அப்பா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பாவமா இருக்கு. என்ன பண்றது?
ஒண்ணும் பண்ண வேண்டாம் சார். எங்க ரெண்டு பேர்ல யாரு உனக்கு புருஷங்கிறத கட்டுன்னு சட்டு புட்டுன்னு சொன்னா போதும்.
அதான் நானா? அம்சா.
ஐயோ, யோசிக்கிறதுக்கு டைம் குடியா. உட்காரு.
அப்படியா?
ஐயோ, நீயும் உட்காரியா?
இது நானு
அம்சா, நான் தானே நான் தானே நான் தானே. இங்க கை வச்சுக்க, இங்க கை வச்சுக்க, இங்க கை வச்சுக்கமா.
இங்க வச்சுக்கலாம் கைய.
யோ, பூவாத்தலைய போட்டு பார்க்கலாமா?
ச்சே, கேவலம் காதல சுண்டி பார்த்து சொல்ற அளவுக்கு சீப்பாக்கிட்டியேமா.
ஏய் கொஞ்சம் சும்மா இருடா, இப்பதான் ஏதோ ஒண்ணு சொல்றா, அதுலயாச்சும் ஒரு முடிவு பிறக்கட்டும். அம்சா, நீ பூவாத்தலைய போட்டு பாரு.
இல்ல, இது இவன் சூழ்ச்சி பண்ணாலும் பண்ணிருப்பான். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தாலும் இருக்கும். இது வித்தியாசமா தான் இருக்கு. இதை சுண்டலாம்.
சுண்டு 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 சுண்டு.
சரி, யார் பூ யார் தலை?
நான் வந்து தலை.
இல்ல, இது நான் தான் தலை.
சரி வச்சுக்க, நான் பூவு.
பூ தலை போட போறேன்,
தலை
போடு போடு போடு.
போட போறேன், போறேன்.
தலை தலையா தலை தலையா தலை தலையா.
ஆ அம்சா, அம்சா,
அண்ணி
ஏடா
ஏன் அப்படி கத்துற?
அண்ணி அண்ணன் ஒரு கோவில் என்றால் அண்ணி ஒரு தெய்வம் என்றோ.
அண்ணிய கட்டி பிடிக்க கூடாதா? சும்மா.